அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் முன்னூற்று எழுபத்தி நான்கு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்புத்வீப தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவதக் கஷேத்திர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாககி ஷண்ட பச்சிமாசல மேரு ஐராவதேத்திரை வான கால ஸ்ரீ ககூத் பாசீர்தங்க பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாககிரி சண்ட பச்சி மாசல மேரு ஐராவதேத்ய வர்மான கால ஸ்ரீ ககாசீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீண்ட பச்சி மாசல மேரு ஹைராவதேத்ய வான கால ஸ்ரீ ககூத் தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீ ஷண்ட பச்சிமாசல மேரு ஹைராவதேத்ய வர்மான கால ஸ்ரீ ககுத் பாச தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீண்ட பச்சி மாசல மேரு ஹைராவத கஷத்திரை கால ஸ்ரீ ககுத் பாச தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சி மாசல மேரு ஹைராவத கஷத்திரய கால ஸ்ரீ ககுத் பாச தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சி மாசல மேரு ஐராவதேத்தமான கால ஸ்ரீ ககுத் பாச தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரிம் தாதகீஷண்ட பச்சி மாசல மேரு ஐராவதேத் வரமான கால ஸ்ரீ ககுத் பாச தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சி மாசல மேரு ऐरावतक्षेत्रे वर्धमानकाले श्रीकगुत्पासतीर्थङ्गरपरमजिनदेवाय नमो नमः